கொசுவால கட்டல்னு சொல்லியிருப்பேன், அதுவே கொசுவே பார்க்காத கட்டல்னு கூட சொல்லியிருப்பேன். காட்டாம கட்டல்றா, யாருக்கு காட்டாத கட்டல்றாங்கிற மாதிரி இருக்குங்க இந்த கட்டல். இந்த மாதிரி லக்ஸரி காட்டு வேணுமா?
பாருங்க.
அப்படியே இங்க வாங்க.
ஆத்தி,
இது மஷ்ரூம் காட்டு வேணுமா? இந்த சைடு வாங்க. மஷ்ரூம் வீட்டு வேணுமா? இங்க வாங்க. என் வியாபாரத்துல உண்மையா இந்த பேச்சுக்கு அவசரம் இல்ல, என் பொருளோட குவாலிட்டிக்கு அவசரம் நான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எப்படி கட்டலை நான் ஒளிய வச்சு, இங்க பாருங்க எப்படி கட்டலை நான் ஒளிய வச்சேன்.
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
மனிஷ் எங்க வீட்டுல பிளாக் கலர் டைல்ஸ் போட்ட மனிஷ் சந்தோஷங்க. நான் தரங்க ஒயிட் கலர் பீரோ. ஒரு ஸ்கிராச்சஸை காட்டிட்டு அந்த பொருள் ஒரு வேளை அந்த கிராக் ஆயிருந்துச்சுன்னா இலவசமா எடுத்துட்டு போயிட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம செந்தூர் பர்னிச்சர் வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் குயின்ஸ் அஞ்சுக்கு ஆறுகள்.
எது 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 எவ்வளவு எவ்வளவு
இங்க இருங்க, இதெல்லாம் உட்டனு, மேல இருக்கிறதெல்லாம் உட்டனு.
ஃபுட்டு?
இதெல்லாம் நான் மார்க்கெட்ல கொடுக்குற ரேட்டு எட்டாயிரம் ரூபாய்க்குங்க.
என்னங்க சொல்றீங்க?
நாலு சேரு ஒரு டேபிள். அதே மாதிரி என் செந்தூர் வாழ் ஆண்டவா தலைவனையும் என்னையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Hello all, welcome to Travelling Beast channel. So video இடத்தோட வந்துருப்பீங்க. நம்ம சேனல் எல்லாரும் கேட்டுட்டு இருந்து உங்களுக்கு வந்துட்டாங்க. பிரதரை பார்த்தாலும் சரி, இங்க இடத்த பார்த்தாலும் தெரிஞ்சுக்க. இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம செந்தூர் ஃபர்னிச்சர் தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
ரொம்ப பெரிய ஆமாங்க.
இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு, ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
என் செந்தூர் வாழ் ஆண்டவா ரெண்டரை லட்சம் குடும்பமே எல்லாத்துக்கும் ஒரு வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்க டைமை வேஸ்ட் பண்ணவே விரும்பலைங்க. ஒரு டீப்பாய், இந்த டீப்பாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆரம்பிச்சு இந்த அப்படியே வா தம்பி, அப்படியே வாய் தம்பி. மைசூர் பேலஸ்ன்னு சொல்லி ஒரு மகாராஜா கட்டளையும் பார்த்து, அதே மைசூர் மகாராணின்னு சொல்லி ஒரு கிங் சைஸ் கட்டளையும் பார்த்து, அதாவது ஆறுக்கு ஆறே கால் கிங் சைஸ் காட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நான் சொல்லலைங்க, சொல்லுவாங்கன்னு சொல்றேங்க. இந்த மாதிரி கட்டெல்லாம் ஏன் செந்தூர் பர்னிச்சர் இருப்பாங்க? வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு, இருபதாயிரம் ரூபாய்க்கு சும்மா சொல்ல, வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
இருபதாயிரம் ரூபாயா?
தலைவா நீ பாட்டுக்கு வந்துகிட்டே இரு. ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ற அளவுக்கு ஃபுல்லா காட்டுறேங்க. இந்த மாதிரி கார்விங் வெர்ஷனா இருக்கட்டும், கட்டல்ல ஒரு வெரைட்டி ரெண்டு வெரைட்டி இல்ல, இங்க வருங்க எத்தனை கட்டல் அப்படியே காட்டுங்க தம்பி. இந்த மாதிரி எல்லா கட்டலான ரகமும் இருக்கு. அப்படியே இதெல்லாம் மொத்தமா விட்டுட்டு வந்தா இங்க வாங்க. இந்த மாதிரி கார்விங் வேணுமா? அப்படியே இங்க இருங்க.
இதெல்லாம் பாருங்க
ஐ குஷன் பேக், இதெல்லாமே ஐ குஷன் பேக். பின்னாடி கட்டலை மட்டும் பாருங்க. அப்படியே தம்பி பக்கத்துல வந்து காட்டேன். பின்னாடி ஃபுல்லா கட்டல் இந்த சீசனுக்கு ஃபுல்லா இறக்கி வச்சிருக்கோம். அதே விட்டுட்டு இங்க வாங்க. அது மட்டும் போதாதுன்னு சொல்லி இங்கேயும் கட்டலா குவிச்சு பின்னாடி தேக்க ஒளிய வச்சு விற்கிற அளவுக்கு நம்ம, அதாவது எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நிலம்பூர்னு சொல்லி நான் ஒரு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ட்ரெண்டிங்ல செந்தூர் பர்னிச்சர் வந்துருச்சு. நிலம்பூர் தேக்கு. இதெல்லாம் நீங்க இவ்வளவு தூரம் நீங்க கேட்கறீங்களா தலைவா, என் பொழப்பு எப்படி தெரியுமா இருக்கு? அப்படியே கேமரா எடுத்துருவாங்க. இதெல்லாம் காம்போ ஆஃபர் செட் பண்ணி செட் பண்ணி ஒரு டெமோ பீஸா வச்சிருவோம்.
வச்சிருக்கீங்க.
அப்படியே இங்க வா தம்பி. இதெல்லாம் பாலிஷ் ஒர்க்குக்கு அப்படியே இங்க வந்துரு தம்பி. இதெல்லாம் பாலிஷ் ஒர்க்குக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டெல்லாம் ஆர்டர் போடணும், ஃபுல்லா பாலிஷ் ஆகி இப்போ இது இந்த லோடிங்க்கு ரெடி ஆகி நிக்கிறது.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாலிஷ் இருக்கு, ரெடி ஆயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். இது கொஞ்சம் காயணுங்கிறதுனால ஃபேன் கிட்ட வச்சிருக்கேன் தம்பி. அப்படியே வா. அதாவது இது எதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்னா, நிலம்பூர்னு சொல்லி ஒரு தேக்கு வீடியோ நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். தலைவா நீங்க ரிலீஸ் பண்ணி விட்டுட்டீங்க.
ஆமா, பண்ணிட்டோம்.
என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் என் தெய்வங்களும் அதை பார்த்து எனக்காக நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுங்களா? அங்க வெட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க, அங்க வெட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க.
என்னங்க அது?
இங்க பாருங்க எப்படி கட்டலை நான் ஒளிய வச்சு, இங்க பாருங்க எப்படி கட்டலை நான் ஒளிய வச்சு.
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
எங்க என் தொழில் மேல, என் இங்க இருங்க, என் செந்தூர் ஆண்டவர் மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்க. அப்படியெல்லாம் நான் வீடியோக்கு சொல்றோம்லாம் இது பண்ணலைங்க. இப்படி ஒளிச்சு வைக்கிற நிலைமைக்கு என் சுச்சுவேஷன், மக்கள் கூட்டம், இதெல்லாம் ஃபுல் புக்கிங்கு, ஃபுல் பெய்டு.
பெய்டு ஆல்ரெடி வெளியே போக போகுது இப்ப, கரெக்டுங்களா?
அதனால அவங்களோட விஷயம் வெளியே, அதாவது வெளியே போகுது. இன்னும் ஒரு நாள் இருக்கு.
அவங்க இந்த கட்டல் யாருக்கும் கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி ஃபுல் பேமெண்ட் என்னை நம்பி கொடுத்து அந்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒளிச்சு வைக்க வேண்டியதா இருக்கு.
போயிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ எடுக்கிறக்கா சாயங்காலம் கரெக்டாக ஆறரை மணிக்கு வந்தேன். இப்போ எத்தனை மணி தெரியுமா எடுத்துட்டு இருக்கோம்?
ம்
விடிஞ்சிருச்சு, பன்னெண்டரை மணிக்கு மேலே இருக்கு.
ரெண்டு ஆ ரெண்டே முக்காலுக்கு எடுத்துட்டு இருக்கோம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதாக இருக்கு.
வாத்தலைவா, நீங்க தயவுசெய்து டயர்டே ஆகாதீங்க, அப்படியே உள்ள வந்துகிட்டே இருங்க.
ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க வாங்க.
இதெல்லாம் செந்தூர்ல மேக் ஆகிற plain version cot, full and full plain version cot. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கொடைக்கானல், ஊட்டி, ஒவ்வொரு ஊர் ரெசார்ட், ரெஸ்டா இந்த மாதிரி எல்லா ஹோட்டல்ஸ் ரூம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் புக் பண்றது.
ரெசார்ட்ல ஹோட்டல்ஸ்ல தான் இருக்கும்.
ரீசன் என்னன்னா ஹை குவாலிட்டியா இருக்கும். தலைவா இது தூக்கி காட்டு, சும்மா ஒரு தூக்கி பாருங்க, இதை தூக்கி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதாவது குவாலிட்டியில எல்லாம் நான் என்னைக்கு என்னைக்கு எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஹை லக்ஸரி காட்டு இந்த மாதிரி நம்ம செந்தூர் ஃபர்னிச்சர் வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் குயின்ஸ் அஞ்சுக்கு ஆறுகள் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த இந்த வெயிட் இந்த வெயிட் இந்த டிசைன் இந்த டிசைன் ஃபுல்லா பாத்துக்கோங்க தம்பி.
எது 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 எவ்வளோ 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 பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு
அப்படியே வாங்க என் செந்தூர் ஆண்டவா, அப்படியே வாங்க. உங்களை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ற அளவுக்கு நான் ஃபுல்லா இன்ட்ரெஸ்டாவே காட்டுறேன்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இன்னொன்னு சொல்றேங்க மனுஷன், நீ வீடியோல சொல்ற ரேட்டெல்லாம் உண்மைதானா, நம்பி வரலாமா, இல்ல இவன் சும்மா பொய் பேசுறான் யாரும் போகாதீங்கன்னு சொல்ற சில கடைக்காரங்களும் இருக்காங்க.
இதெல்லாம் பாருங்க.
அந்த மாதிரி ஒரு பையன் நான் கிடையாதுங்க. எப்பவுமே ஒரு உண்மையை பேசிட்டு கூட நான் இது பண்ணிடுவேன். இந்த வயசுல நான் பொய் பேசி அந்த வியாபாரத்தை பண்ணா அப்படி ஒரு தொழிலை நமக்கு என் பேச்சு திறமைக்கெல்லாம் நான் ஒரு எங்கேயாவது உங்களுக்கே தெரியாதா அந்த மாதிரி தாங்க. ஆனா என் வியாபாரத்துல உண்மையா இந்த பேச்சுக்கு ஒசரம் இல்ல, என் பொருளோட குவாலிட்டிக்கோசரம் நான் பேசிட்டு இருக்கேன், அதோட ரேட்டுக்கோசரம் பேசிட்டு இருக்கேன், எல்லாம் உங்களுக்காக பேசிட்டு இருக்கேன். அது இலவச டெலிவரி இன்னாரத்துக்கு கூட உங்களுக்கு எடுத்துட்டு வர காரணம் எந்த ஒரு டைம்லயும் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணணும் இருந்தா அப்படியே வாங்கல. இந்த காட்டுல காட்டியிருப்பேன், இந்த கொசுவால கட்டல்னு சொல்லியிருப்பேன், அதுவே கொசுவே பார்க்காத கட்டல்னு கூட சொல்லியிருப்பேன்.
இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ்
அந்த மாதிரி இந்த மாதிரி கொசுவால கட்டல்லாம் என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இன்க்ளூட் பெட்டோட ரெண்டு பில்லோட இலவச டெலிவரியோட கிங் சைஸ் காட்டு.
பெட்டோட இதை இப்படி சொல்லக்கூடாது குரு, நாட்டாம கட்டிலு.
யாருக்கு காட்டாத கட்டல் நான் ஒளிச்சு வச்சிருக்கேன், அதையும் கண்டிப்பா காட்டுறேன், அப்படியே வாங்கல.
சோ இதெல்லாம் பாருங்க.
அதே மாதிரி இந்த இதை தான் சொல்லணும், நாட்டாம கட்டல்றா யாருக்கு காட்டாத கட்டல்றாங்கிற மாதிரி இருக்குங்க இந்த கட்டல்.
இது
அப்படியே இப்படி வா தலைவா, இங்கிட்டு வாங்களேன் தம்பி, இங்க வாங்களேன் கேமரா எடுத்துட்டு.
இதெல்லாம் என்னங்க என்னங்க இது? அப்பா
இந்த பட்டர்ஃப்ளை கட் வேணுமா அப்படியே இங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி லக்ஸரி கட் வேணுமா அப்படியே இங்க வாங்க.
பாருங்க, ஆத்தி
இது மஷ்ரூம் கட் வேணுமா இந்த சைடு வாங்க. மஷ்ரூம் we do வேணுமா இங்க வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கட்டலும் ஒவ்வொரு ரோலர் கோஸ்டர்ல இருந்து அடுத்த பட்டர்ஃப்ளை எண்டிங் வரைக்கும் அங்க ஒரு கட்டல் வரைக்கும் ஃபுல்லா சீசனுக்கு மக்கள் வரவங்க எக்காரத்து கொண்டு ஏமாந்துடக்கூடாது.
என்னங்க இது? ஸ்டோரேஜோட ஃபுல் ஸ்டோரேஜோட
எல்லாம் ஸ்டோரேஜ் காட்டு. இங்க இருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியாது, எல்லாமே பாக்ஸுங்க, எல்லாமே பாக்ஸ். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லா இங்க வாங்க, வந்துகிட்டே இருங்க, வாங்க வாங்க வாங்க. அதாவது மனுஷன் கத்தி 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 ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, மனுஷன் கத்தி பேசி அப்படி இப்படின்னு அட்ராக்ட் பண்ற ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இதை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு ஸ்பீடா போறேன்.
போயிட்டு இருக்கு. அப்படியே வாங்க.
அப்படியே வந்துகிட்டே இருங்களேன். அது பீரோ அப்படின்னு நம்ம ஒண்ணு எடுத்துட்டோம்னா என்னங்க குறை வச்சேன், பார்த்து பார்த்து ஒவ்வொரு பீரோ டைல்ஸ் மாடலுங்கிறது மார்பிள்ஸ் மாடல்ல ஃபுல் அண்ட் ஃபுல். அதே உள்ள வெர்ஷன் பாருங்க, உள்ள பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள பாருங்க. அதுக்காக குவாலிட்டியில கவிக்கல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய மார்க்கெட் ரேட்டு பதினாறாயிரம் ரூபா. ஏன்னா நம்ம வீட்டுல பிளாக் கலர் டைல்ஸ் இருந்தா மார்பிள்ஸ் கலர் பீரோ பிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி பீரோஸ்க்கு தலைவா பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேங்க, இலவச டெலிவரியோட பத்தாயிரம் ரூபாய் த்ரீ டோர்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல்லா இது த்ரீ டோரு, த்ரீ டோர் பத்தாயிரம் ரூபா.
அப்படியே வா தலைவா, வா தலைவா.
அப்ப டூ டோர்லாங்க,
இங்க பாருங்க, டூ டோர் பாருங்க, டூ டோர் வருஷனை பாருங்க. இதுல எந்த பீரோ எடுத்தாலுங்கிறதோட எந்த பீரோ எடுத்தாலும் ஏழாயிரம் ரூபாய் தாங்க டூ டோர்ல.
டூ டோர்
இது வந்து பேசிக் வெர்ஷனும்பாங்க. பேசிக்கே கொளுத்தி இருக்கணும். அப்ப அல்ட்ரா போஸ்ட் பம்பிங்ல எப்படி கொளு கொளுத்தி விட்டுருப்பேன்னு தெரியும். அதே இந்த சைடு வாங்க மனிஷ், எங்க வீட்டுல பிளாக் கலர் டைல்ஸ் போட்ட மனிஷ் சந்தோஷங்க. நான் தரங்க ஒயிட் கலர் பீரோ வாட்டர் ப்ரூஃப் போடுது, வாட்டர் ப்ரூஃப்.
வாட்டர் ப்ரூஃபோட
இப்போ ஒரு ஸ்கெட்சை விட்டு எழுதி தண்ணியை வச்சு தொடச்சாலும் போயிடும், கண்டிப்பா போயிடும்.
போயிடும்.
அப்படியே உள்ள ஓபன் பண்ணி காட்டுனா இங்க இருங்க.
வா, என்னங்க இது?
இதெல்லாம் வேணும்னா அடிஷனல் போர்டு தாங்க, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குங்க இதெல்லாம் ஏழாயிரம் ரூபாங்க, ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா. இது இவ்வளவு லக்ஸரியானது.
அதுக்காக ஏங்க இது ஒயிட் கலர் பீரோ தாங்க தலைவா, ஒயிட் கலர் தானே.
ஆமா
ஒரு ஸ்கிராச்சஸை காட்டிட்டு அந்த பொருள் ஒரு வேளை அந்த கிராக் ஆயிருந்துச்சுன்னா இலவசமா எடுத்துட்டு போயிட்டே இருங்க. தேக்கு மர பீரோ த்ரீ டோரா இருக்கட்டும், இது த்ரீ டோர் டூ டோர், அதே கார்விங் ஆர்ச் என்னென்ன வருஷனும் இருக்குங்க. அதெல்லாம் கண்டிப்பா ஒவ்வொன்றா காட்டுறேங்க.
பாரு,
என்ன நைட் ரெண்டரை மணிக்கு உங்க நான் வீடியோ எடுத்துட்டு இது என்ன நேரத்துக்கு நீங்க பாக்குறீங்கன்னு தெரியாது, ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணணும்.
வாட்ச் பண்ணுங்க.
டக்குன்னு இது ஒரு செகண்ட் கூட கட் பண்ணிடாதீங்க கேமராவை. டைம் அவ்வளவு ஸ்பீடா போலான்னு சொல்லி கேமராமேனை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸ்டீல் பீரோவா இருக்கட்டும், அதாவது இந்த மாதிரி ஸ்டீல் பீரோ வெயிட் கேஜி எல்லாமே ஹை குவாலிட்டியா எடுத்துட்டு வரும். ஆறாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு பன்னெண்டாயிரம் வரைக்கும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உண்டு. உனக்கு உங்களுக்கு பிடிச்ச வருஷனாவே நான் கொடுக்குறேங்க. அதுக்காக நான் இப்பயும் சொல்றேங்க, நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் வைக்கிறோம், சீர்வரிசை கொடுக்குறோம், இல்ல நம்ம புது வீடு கட்டியிருக்கோம், ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணணும், நம்பி வாங்க. என்கிட்ட குவாலிட்டி இல்லைன்னா மூஞ்சில மாதிரி செருப்புல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போங்க, நான் கண்டிப்பா கேட்டுக்கிறேன். ஏன்னா என் குவாலிட்டியில என்னைக்குமே இது பண்ணதே இல்லைங்க. இந்த மாதிரி த்ரீ டோரு மர கலர்னுபாங்க, இதுவும் சரிங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு தாங்க விட்டுருக்கேன்.
இது பத்தாயிரம் பாரு.
அப்படியே பத்தாயிரம் ரூபாய்க்குங்க. இது பிளாக் போர்டு வெர்ஷன். அப்படியே வா தம்பி, இதெல்லாம் பிளாக் போர்டு.
அடேங்கப்பா, இதெல்லாம் பாருங்களேன்,
இங்க வாங்க, இதெல்லாம் இங்க இருங்க, இதெல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும், அந்த அளவுக்கு இதாவும் இருக்கும்.
நவுத்த முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு.
பிளாக் அண்ட் ஒயிட்டை எடுத்து சேர்த்து வச்சு ஃபோர் டோர் பீரோன்னு கட்டா ஐ லுக்கா இருக்குங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்க. இன்னும் எண்டிங் வரைக்கும் ஃபுல்லா பீரோவா இங்க இருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா கலெக்ஷன்ஸா இருக்கு.
அப்படியே வாங்க, சந்துக்குள்ள வழியா வாங்க, அப்படியே சந்துக்குள்ள வழியா வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த சந்துக்குள்ள வந்துகிட்டே இருங்க.
அப்படியே சந்து பந்தெல்லாம் பூந்து வாங்க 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 வாங்க.
ஒவ்வொன்றும் பீரோ அடுக்கி இந்த சைடு வாங்க, உள்ள வந்துகிட்டே இருங்க.
ஏங்க என்னங்க, நான் வந்துடுறேன்.
தலைவா வர முடியுமா? வர முடியும். இந்த மாதிரி இங்க வாங்க, இந்த சைடு வாங்க, ஃபுல்லா அப்படியே வந்துகிட்டே இருங்களேன். இங்க பீரோவை பாருங்க, இந்த சைடு பீரோ பாருங்க.
பார்த்து பார்த்து வாங்க. இந்த சைடு அப்படி எங்க பாருங்க,
இதெல்லாம் போஸ்ட் ஃபார்மிங் ட்ரெஸ்ஸிங் செக்ஷன் பாங்க. த்ரீ டோர்லயே ட்ரெஸ்ஸிங் அட்டாச் பண்ணி இங்க இருங்க, உள்ள இருக்கிற வருஷனை பாருங்க. ரெண்டு டிரா கொடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் இருபத்தி மூணாயிரத்துல இருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனா என் செந்தூர் பர்னிச்சருக்கு ரேட் சொல்றதுக்கு முன்னாடி தூக்குறதுக்கு பத்து பேர் வேணும்னு வேணா நான் சொல்லிடுறேன். ரீசன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட நான் தரேங்க. ஆனா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கா? சீரியஸா
என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கே தெரியும் நான் இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கேன்னு.
தெரியும்.
இன்னும் இருக்க இருக்க பல பல குட் நியூஸ் இருக்கிற பொருளை இறங்குங்க. என் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. செந்தூர் ஃபர்னிச்சர்னு சொல்லி ரெட் கலர்ல லோகோ வரும், அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என் தமிழ் அதாவது Travelling Beast தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இந்நேரத்துக்கு எனக்காக, ஏன்னா ஃபுல்லாக க்ரௌடுங்க, எனக்கு எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு, நல்லா இருந்துச்சு. செந்தூர் ஆண்டவன் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, அந்த அளவுக்கு நல்லாவே போச்சு. அந்த க்ரௌடெல்லாம் முடிக்கிறதுக்கோசரம் மனுஷனை ஆறரை மணிலேருந்து உட்கார வச்சு நைட் ரெண்டரை மணிக்கு ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அப்படியே வாங்க, என்ன என்னென்ன இருக்குன்னு.
நல்ல கண்டென்ட் மக்களுக்கு கிடைக்குதுன்னா வெயிட் பண்றது தப்பு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது எல்லாமே பீரோ தாங்க, எல்லாமே பீரோ தான்.
இங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாருங்க, கலெக்ஷன்ஸ்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இருக்கு.
இந்த லக்ஸரி காட்டுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாமே ஸ்டோரேஜ் காட்டு, எல்லாமே ஸ்டோரேஜ், எல்லாமே ஸ்டோரேஜ்.
ஆமா, ஓ காமிச்சது எல்லாமே ஸ்டோரேஜ்.
அப்படியே ட்ரெஸ்ஸிங் செக்ஷனுக்கு வாங்க. ஃபுல்லா இந்த இங்கே இருங்க.
பாருங்க, இதெல்லாம் என்னங்க
இந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் என்கிட்ட.
ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாயா? ஏங்க இது மார்க்கெட் என்ன விலை தெரியுமா?
ஐயாயிரத்தி எட்நூறு ரூபா வித் சேர். தெரியுங்க, பேச வேண்டாம், அதாவது அவங்க பேசுவாங்க. அப்படியே வாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாங்க.
இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ட்ரெஸ்ஸிங்னா
எனக்கு அடுத்த கடையில என்ன கொடுக்குறாங்க ஏது கொடுக்குறாங்க, ஏ செந்தூர் ஆண்டவன் என் மக்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்னு தெரியும். அப்படியே உள்ள வா தம்பி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபுல் ஸ்டாண்டிங் ட்ரெஸ்ஸிங்.
இங்க பாருங்க,
தயவுசெய்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மகாராஜா. அந்த மகாராஜாலேயே இந்த டைப் பாரு தம்பி, இந்த டைப் காட்டுங்க மக்களுக்கு.
மகாராஜா
இந்த மாதிரி டைப் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மகாராஜா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா இது.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகாஸ் போர்டு அப்படி இப்படின்னு கூட ஏதோ ஒன்று போட்டோம்னா ரேட் ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. நான் காட்ட அதாவது மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கெல்லாம் கூட இது மேக் பண்ணலாங்க. ஆனால் உண்மையை ஒண்ணே ஒன்று சொல்றேன், இதெல்லாம் வந்து உட் பேஸ் கிரீன்லாண்டுன்னு ஒவ்வொரு பிராண்ட்ல இருந்து எடுத்து போர்டு செய்யறது.
பிராண்டட் விட்டு தான் எல்லாமே தாங்குது.
ஆனா நான் தட்டின தட்டுக்கு அதுதான் தாங்குது தலைவா. சொல்ல போனா அப்படியே வாங்கலேன்.
கரெக்டுங்களா? இங்க பாருங்க, அப்படியே
ஸோ உங்களுக்கு கஸ்டமைஸ் பீஸா இருக்கட்டும், இந்த பூஜா ஸ்டாண்ட் வருஷனா இருக்கட்டும், அப்படியே போயிட்டே இருங்க தலைவா, போயிட்டே இருங்க.
பூஜா ஸ்டாண்ட்ல இந்த மாதிரி அடியில எவ்வளவு விலை வருதுங்க?
ஆனா இதெல்லாம் ரேட்டுங்கிறதோட என்கிட்ட அதிக, அதாவது இதுல மூன்று அடியெல்லாம் எடுத்துக்கிட்டா மூவாயிரத்தி எட்நூறு ரூபா. மூ மூன்று அடி இந்த இது கலச மாடலுங்கிறாங்க.
மூவாயிரத்தி எட்நூறு ரூபா. ஓகே, கலச மாடலு.
அப்படியே இந்த இங்க இருங்க, இதெல்லாம் கிளாஸ் மாடல், இந்த மாதிரி கிளாஸ் மாடல்.
ஓ,
அதை விட்டோம்னா சரஸ்வதி திருப்பதி அந்த லட்சுமி அந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி படங்கள் போட்டிருக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஹை ரேட் ரேட்டு ஆறாயிரத்தி அறுநூறு ரூபா.
சாமி படம் வச்சே இருக்கு. ஹை ரேட்டு ஆறாயிரத்தி அறுநூறு.
ஆறாயிரத்தி அறுநூறு ரூபா. இது அடியை கணக்கு பார்த்தா ஆறே கால் அடி வரும். ஆனா நாங்க அஞ்சரை அடி.
நம்மளோட ஹைட்டா இருக்குங்க,
அதான் என்னையோட ஹைட்டா இருக்கு. ஆமா தலைவா, அதாவது ஆறே கால் அடி.
என்னோட ஹைட்டா இருக்கு தலைவர்.
இந்த ஆறே கால் அடியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதான் சொல்றேங்க, ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நான் தந்துட்டு இருக்கேங்க.
அடிக்க பொறுத்து காசு கரெக்டுங்களா?
அப்படி கிடையாதுங்க, ஓன் டிசைன் பொறுத்து காசு.
ஆ, டிசைன் பொறுத்து காசு வரும்.
ஆனா எங்கிட்ட எதுவுமே பெரிய காசா இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு ஆஃபரா இருக்கும். நான் காம்போ ஆஃபர் இன்ஸ்டால பயங்கரமா விட்டுட்டு இருக்கேன், அதையும் போய் பாருங்க. தலைவா மேக்ஸிமம் நம்ம பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. அப்படியே வாங்கலேன், எல்லாம் வாங்கலேன்.
பேசியாச்சு.
ஒரு உட்டன் டைனிங் டேபிள் என்ன மனுஷன் டைனிங் டேபிள் காட்டாம இருந்தேன்னா டைனிங் டேபிள் காட்டுறதுக்கு தாங்க ஃபுல்லா எடுத்து வச்சிருந்தேன்.
ஆமா,
ஆனா இங்க வாங்கலேன், இன்னும் கூடிய சீக்கிரம் இந்த ரோலிங் சேரோட ரேட்டை தாராளமா உடைக்க போறேங்க. இப்பதான் மூட்டை வந்து இறங்கியிருக்கு. இந்த மாதிரி ரோலிங் சேர்லாம் ரேட் இப்போதைக்கு நான் சொல்ல வரல, ரொம்ப சர்ப்ரைஸா வச்சிருக்கேன்.
இறங்கி இருக்கு,
தலைவனோட இன்ஸ்டாவும் என்னோட இன்ஸ்டாவும் உங்களுக்காக எப்பவும் வெயிட்டிங்ல இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடிய சீக்கிரம் வீடியோ இருக்கிறேன் தலைவா. இந்த மாதிரி ஃபுல்லா இங்க இருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா இறக்கி வச்ச எல்லாம் காலி, எல்லாம் காலி, எண்டிங் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் காலி. அதே மாதிரி அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் wooden dining table, wooden dining table, wooden இங்க இருங்க, இதெல்லாம் உட்டனு, மேல இருக்கிறதெல்லாம் உட்டனு.
சரி, இது என்னங்க ஃபுட்டு?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்ல பன்னெண்டாயிரம் பதிமூணு. இந்த ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் சூப்பரா இருக்கும், காஃபி ஷாப்ல எல்லாம் பக்காவா ஓடும்.
ஆமா, இந்த மாதிரிலாம் போடுவாங்க.
இதெல்லாம் நான் மார்க்கெட்ல கொடுக்குற ரேட்டே எட்டாயிரம் ரூபாய்க்குங்க.
என்னங்க சொல்றீங்க?
நாலு சேரு ஒரு டேபிள் இதெல்லாம் கேட்டு நம்ம ஆ நாலு சேரு டேபிள் எல்லாத்தையும் சேர்த்து எட்டாயிரம் ரூபா.
நாலு சேரோட சேர்த்து எட்டாயிரம் ரூபாயா? இது அப்படியே செட்டா
தலைவா எட்டாயிரமான்னு கேட்க வேணாம், என் தொழில் மேல என் செந்தூர் ஆண்டவர் மேல சத்தியமா சொல்றேன், எட்டாயிரம் ரூபாய்க்கு என் முருகனை நம்பி நான் இறங்கியிருக்கேன்.
வீட்டுக்கு இறக்கி வச்சிடலாம், இறக்கி வச்சிடலாம்.
தரமா இலவச டெலிவரியோட இறக்கி கொடுக்குறேங்க. ஆல்வேஸ் இப்போ நான் எல்லாமே பேசிட்டேன், ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. செந்தூர் ஃபர்னிச்சர் நீங்க தாராளமா நம்பலாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன பையன் ஒரு இடத்துக்கு கட்டத்துக்கு கஷ்டப்பட்டு ஓடுறானா பல பேர் சப்போர்ட் பண்ண எனக்கு ஒரு கூட்டமே வரீங்க, அது மிகப்பெரிய சந்தோஷம். அதை விட்டுட்டு நான் இன்னும் பத்து கடை சேர்ந்து இல்லை இவன் ஃபேக்கா இது பண்றான், பெட்டு இதாயிருச்சு அதாயிருச்சு. எப்பவுமே ஒண்ணே ஒன்று சொல்றேங்க, படிப்படியாக வளர்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி ஒரு குறைய வச்சு நான் இன்னும் வளர்ச்சி ஆகணுங்க, அதை எதிர்பார்த்து ஓடிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு இது எதுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் பத்தி பேசுறேன்னா, நான் ஒரு மனுஷன் தாங்க, எனக்கும் கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். நீங்க ஆயிரத்தெட்டு கடைக்காரங்க பேசிடுறாங்க, இந்த மாதிரி கடைக்கு போகாதீங்க, எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. கண்டிப்பாங்க இந்த டெலிகாலர்ஸ்லையும் இதுலையும் எனக்கு அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற என் க்ரௌடு தாங்க. அதே மாதிரி வர மக்களை நான் அட்டன் பண்ண போய் பாருங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. அவங்க இவங்க நானும் ஒரு நாலஞ்சு கஸ்டமர் தான் பார்த்துருக்கேன். ஈரோடு பிரான்ச்சில் நான் எப்போவுமே இருப்பேங்க.
இருப்பீங்க,
முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது வெளியே போனாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இங்கே வந்து மனிஷ்ட பேசணும்னு சொல்லலாம். என்னால் முடிஞ்சது ஃபைனல் பண்ணி தரேங்க. இந்த மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சில பேர் ஏழு எட்டு லட்சத்துக்குலாம் எடுக்கிறாங்க.
பண்ணி தரீங்க.
ரொம்ப பெரிய சந்தோஷங்க. அவங்களுக்காக நான் சிறப்பாகவே பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக நாற்பதாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரம் எடுக்கிறவங்களையெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். நான் தாராளமாக என்னென்ன என்னால் பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை கொடுக்குறேங்க. தாராளமாக செந்தூர் ஃபர்னிச்சர் வாங்க. தலைவனையும் என்னையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி என் செந்தூர் வாழ் ஆண்டவா, நான் வெறும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு போஸ்ட் போட்டதுக்கு எனக்காக ஒரு ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸையும் வியூஸ் எல்லாம் பார்த்தா ஒன்று ரெண்டு மூணுன்னு எம்ம தொட்டுட்டு போயிட்டு இருக்கு.
ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் வந்து வந்திருக்காங்க.
உண்மையாலுங்க அதுக்காக நன்றி. என்னைக்கும் உங்க கைமாறா இருப்பேன். எப்பவுமே அடுத்த ஒரு வீடியோவில் சிறப்பாக சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அட்ரஸ்ல இருந்து கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்களோட ஐடியிலிருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் இந்த சிப்பர் மட்டும் ஜெயின் டாடா.